வறுமையின் கொடுமையால் தான் பெற்ற 7 பிள்ளைகளையும் கொன்று தன்னையும் மாய்த்து கொண்ட நல்லத்தங்காள். தன் தங்கை இறந்த துக்கத்தால் அண்ணனும் தற்கொலை செய்து கொண்டான். பார்ப்பவர்களின் கண்களில் கண்ணீர் வரவழைக்கும் நல்லத்தங்காளின் சோகக் கதை இது. வீடியோவை முழுமையாக பார்த்தால் கண்டிப்பாக உங்கள் கண்களிலும் கண்ணீர் வடியும். முன்பொரு காலத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் அர்ஜுனாபுரம் என்ற அழகான கிராமம் இருந்தது. இந்த பகுதி மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, பாக்குமரம், தேக்குமரம் என இயற்கை வளத்துடன் செழிப்பாக இருந்தது. வானம் பொய்க்காத வளமான பூமியாக இருந்தது. இந்த ஊரையும் அதை சுற்றியுள்ள பகுதியையும் ஆட்சி செய்து வந்தவர்தான் ராமலிங்க சேதுபதி. அவருடைய மனைவி இந்திராணி. இவர்களுக்கு நல்லதம்பி என்ற ஆண் மகனும் நல்லத்தங்காள் என்ற பெண் பிள்ளையும் இருந்தார்கள். இருவரும் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் வளர்ந்தனர். சில வருடங்களில் ராமலிங்க சேதுபதிக்கு வயதாகிவிட்டது. தான் உயிரோடு இருக்கும்போதே தன் மகனுக்கு முடிசூட்டி பார்க்க ஆசைப்பட்டார். ஒரு நல்ல நாளில் நல்லதம்பிக்கு முடிசூட்டி ராஜாவாக்கினார். அதேபோல் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்கவும் எண்ணினார். நல்லதம்பிக்கு மூலி அலங்காரி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார். திருமணமான 10வது நாளே ராமலிங்க சேதுபதி இறந்து போனார். தன் கணவனின் இறப்பை தாங்க முடியாமல் இந்திராணியும் உயிர் துறந்தாள். தந்தையையும் தாயையும் இழந்தாலும் தன் தங்கை நல்லதங்காளை நன்றாக பார்த்து கொண்டான் நல்லதம்பி. தங்கையின் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்தான். நல்லதங்காளுக்கும் திருமணமாகும் வயது எட்டியது. அப்போது மானாமதுரையை ஆண்டு வந்தவன் காசிராஜன். சித்திரை மாதத்தில் தன் தங்கை நல்லதங்காளை காசிராஜனுக்கு திருமணம் செய்து வைத்தான். பனை மரத்தை பிளந்து பந்தக்கால் நட்டார்கள். தென்னை மரங்களை பிளந்து தெருவெல்லாம் நட்டு பந்தலிட்டார்கள். நல்லதம்பி தன் தங்கைக்கு நிறைய சீதனங்கள் கொடுத்தான். வேலி நிறைய வெள்ளாடுகள், பட்டி நிறைய பால் மாடுகள் மற்றும் தங்க நகைகளும் பொன்னாலான முக்காலியையும் கொடுத்தான். தான் செல்லமாக வளர்த்த தன் தங்கைக்காக நிறைய பணமும் பரிசுகளும் தந்தான். இத்தனை சீதனங்கள் கொடுத்தும் நல்லதம்பியின் பாசத்திற்கு ஈடாகவில்லை. திருமணம் நல்லபடியாக முடிந்து விருந்தும் முடிந்தது. நல்லத்தங்காளும் காசிராஜனும் மானாமதுரைக்கு செல்ல தயாரானார்கள். நல்லதங்காளுக்கு தன் அண்ணனை பிரிய மனமில்லை. கண்களில் கண்ணீர் மல்க அழுது புலம்பினாள். ஆபரணங்களும் முத்து மணிகளும் அறுந்து விழுமளவிற்கு முட்டி அழுதாள். தன் அன்பான தங்கையை பிரிந்து எப்படி வாழ்வது என நல்லதம்பியும் கட்டி அழுதான். பின் தன் தங்கைக்கு ஆறுதல் கூறினான். ஒரு வழியாக நல்லதங்காளும் காசிராஜனும் சோகமாக மானாமதுரைக்கு சென்றனர்.
நல்ல தம்பியின் மனைவியின் பெயர் மூலி அலங்காரி. தன் தங்கையின் திருமணத்திற்கு பிறகு நல்ல தம்பி ஒருமுறை கூட தன் தங்கையை பார்க்க செல்லவில்லை. அதற்கு காரணம் அந்த மூலி அலங்காரிதான். பெயருக்கு ஏற்ப மிகவும் கொடுமைக்காரி. சில வருடங்களில் நல்லதங்காளுக்கு 7 குழந்தைகள் பிறந்தன. பிள்ளை குட்டிகளுடன் நல்லத்தங்காள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாள். ஆனால் இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. 12 வருடங்களாக மானாமதுரையில் மழை பெய்யவில்லை. அதனால் வயல்களில் விளைச்சல் இல்லை. மக்கள் பசியால் வாடினார்கள், பட்டினியால் தவித்தார்கள். மானாமதுரையில் பஞ்சமோ பஞ்சம், மரக்கால் உருண்ட பஞ்சம், மன்னவரை தோற்ற பஞ்சம், நாழி உருண்ட பஞ்சம், நாயக்கரை தோற்ற பஞ்சம், தாலி பறிகொடுத்து கணவரை பறிகொடுத்து கை குழந்தையை விற்ற பஞ்சம். இப்படி மக்கள் பஞ்சத்தினால் செத்தார்கள். நல்லத்தங்காள் வீட்டையும் அந்த பாலா போன பஞ்சம் விடவில்லை. போட்டிருக்கும் தாலியை தவிர மற்ற அனைத்தையும் நல்லத்தங்காள் விற்றாள். குத்தும் உலக்கை, கூடைகள் மற்றும் முரத்தை கூட விற்றுவிட்டாள். எல்லாத்தையும் விற்றும் பஞ்சம் தீரவில்லை. 7 குழந்தைகளும் பசியால் வாடினர். நல்லத்தங்காள் நன்கு யோசித்து பார்த்தாள். இன்னும் கொஞ்ச நாள் பஞ்சம் இப்படியே நீடித்தால் குழந்தைகள் பட்டினியால் செத்து போவார்கள் என்று பயந்தாள். இறுதியாக ஒரு முடிவு எடுத்தாள் நல்லத்தங்காள். தன் அண்ணன் வீட்டிற்கு பிள்ளைகளுடன் சென்று கொஞ்ச நாள் இருக்கலாம் என்று முடிவு செய்தாள். தன் விருப்பத்தை தன் கணவன் காசிராஜனிடம் கூறினாள். ஆனால் காசிராஜனால் இதை ஏற்க முடியவில்லை. காசிராஜன் கூறினான், அடியே, வாழ்ந்து கெட்டுப்போனால் ஒரு வகையிலும் சேர்க்க மாட்டார்கள். கெட்டு நொந்து போனால் கிளையிலும் சேர்க்க மாட்டார்கள். உன்னை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். நீ அங்கு போக வேண்டாம் நல்லத்தங்காள். வாழ்வில் கஷ்டம் வருவது சகஜம்தான். நாம் தான் பிடித்து நிற்க வேண்டும். சாணி எடுத்தாவது தப்பி பிழைப்போமடி, வேலி விறகொடித்தாவது விற்று பிழைப்போமடி என்று காசிராஜன் நல்லதங்காளுக்கு எடுத்துக் கூறினான். தன் பிள்ளைகளின் பசி நல்லதங்காளின் காதை மறைத்தது. இனியும் தப்பி பிழைக்க முடியாது என்று நினைத்தாள். சந்தனம் தொட்ட கையால் நான் சாணியை தொடும் காலமும், குங்குமம் எடுக்கும் கையால் நான் கூலி வேலை செய்யும் காலமும் வந்துவிட்டதே என்று கூறி அழுது புலம்பினாள். சரி, இனியும் நல்லதங்காளை சமாதானப்படுத்த முடியாது என்று உணர்ந்தான் காசிராஜன். சரி, போயிட்டு வா, பிள்ளைகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று நல்லதங்காளை வழியனுப்பினான் காசிராஜன். தன் பிள்ளைகளின் பசி நீங்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் நல்லத்தங்காள் அழுது கொண்டே சிரித்தாள். தன் பிள்ளைகளை அழைத்தாள். வாருங்கள், நான் பெற்ற செல்வங்களே, உங்கள் மாமன் வீட்டிற்கு செல்லலாம். அங்கு தின்பதற்கு தேங்காய் கிடைக்கும், கடிப்பதற்கு மாங்காய் கிடைக்கும், ஓடி விளையாட மான்கள் இருக்கும் என்று கூறி அழைத்தாள். 7 குழந்தைகளும் ஆசை ஆசையாக புறப்பட்டு வந்தன.
நல்லதங்காளும் அவளின் குழந்தைகளும் அர்ஜுனாபுரம் புறப்பட்டனர். இருட்டிலும் பகலிலும் பிள்ளைகளுடன் நடந்தே காடு மலையெல்லாம் தாண்டி வந்தாள். அர்ஜுனாபுரத்திற்கு பக்கமாக வந்துவிட்டனர். ஆனால் பிள்ளைகளால் நடக்க முடியவில்லை. குழந்தைகள் பசிக்கிறது என்று அழுதார்கள். அந்த நேரத்தில் நல்லதம்பி வேட்டைக்காக காட்டிற்கு வந்தான். மரத்தின் அடியில் ஒரு பெண் தன் குழந்தைகளுடன் சோகமாக அமர்ந்திருப்பதை பார்த்து அருகில் சென்றான். தான் ஆசை ஆசையாக வளர்த்த தன் தங்கையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். நல்லதங்காளை இந்த கோலத்தில் பார்த்ததும் கண்களில் கண்ணீர் வடிந்தது. நல்லதம்பி அழுது கொண்டே கூறினான், ஐயோ என் அன்பு தங்கையே, என் செல்வங்களே, ஐயோ குதிரை அரிதாச்சோ குடியிருந்த சீமையிலே, பல்லக்குத்தான் பஞ்சமோ பத்தினியே உனக்கு. இப்படி கால்நடையாய் வர காரணம் என்ன என் அம்மா? என்ன நடந்தது? தயவு செய்து கூறு தாயே என்று அழுதான். நல்லதங்காள் தன் நாட்டில் ஏற்பட்ட பஞ்சத்தையும் தன் வீட்டின் நிலைமையும் எடுத்து கூறினாள். சரி தங்கச்சி, நீ உடனே நம்ம வீட்டுக்கு போ. தெற்கு மூலையில் தேங்காய் குவிந்திருக்கும், வடக்கு மூலையில் மாம்பழம் பழுத்து கிடக்கும், வீட்டு வாசலில் காட்டு யானையும் பசுவும் இருக்கும் உன்னை வரவேற்க. நீ போ தங்கச்சி போ, பிள்ளைகளுக்கு பசியாற்றி நீயும் உணவுண்டு உறங்கு என்றான். தன் அண்ணன் இல்லாமல் தனியாக வீட்டிற்கு போக நல்லதங்காள் தயங்கினாள். அண்ணா, நீயும் எங்களுடனே வா என்றாள். அம்மா, நீ முதலில் போ, நான் உன் பின்னாடியே வருவேன். உன் பிள்ளைகளுக்கு விளையாட புள்ளிமான் பிடித்து வருகிறேன். வீட்டில் உன் அண்ணி மூலி அலங்காரி இருப்பாள். அவள் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்வாள் என்றான். நான் சீக்கிரம் வந்து விடுவேன் என்று கூறி வழி அனுப்பினான். நல்லதங்காளும் அரைமனதுடன் வீட்டை நோக்கி நடந்தாள். அங்கு வீட்டின் மாடியில் மூலி அலங்காரி நின்றிருந்தாள். பிள்ளைகளுடன் இப்படி நல்லதங்காள் நடந்து வருவதை பார்த்தாள். வேகமாக கீழே இறங்கி வந்து ஈரமண் போட்டு வீட்டின் கதவுகளை அடைத்தாள். சோற்றுப் பானையை ஒளித்து வைத்தாள். பழைய புடவை ஒன்றை எடுத்து உடுத்திக் கொண்டாள். நல்லதங்காள் பிள்ளைகளுடன் வீட்டின் வாசலில் நின்று கதவை தட்டினாள். ஆசையாக அண்ணி அண்ணி என்று கூப்பிட்டாள். கதவு திறக்கவில்லை. கால்கள் வலிக்கிறது அண்ணி, தயவு செய்து கதவை திறங்கள், தண்ணீர் தாகத்துடன் பசி பசி என்று பிள்ளைகள் அழுகிறார்கள், அவர்களுக்காகவாது கதவை திறங்க என்று அழுதாள். ஆனால் அந்த மூலி கதவை திறக்கவே இல்லை. நல்லதங்காளுக்கு கோபம் வந்தது. கடவுளே, நான் பத்தினியானால் இந்த கதவு உடனே திறக்க வேண்டும் என்றாள். உடனே கதவுகள் உடைத்து கொண்டு திறந்தன. பிள்ளைகள் உடனே வீட்டிற்குள் ஓடினார்கள். ஒரு பிள்ளை தேங்காயை எடுத்தது. இன்னொரு பிள்ளை மாங்காயை எடுத்து கடித்தது. அதை பார்த்த மூலி அலங்காரி குழந்தையின் மாங்கனியை விடுக்கென்று பறித்தாள். அதை பார்த்த நல்லதங்காள் மனம் பதறினாள். ஐயோ அண்ணி, பிள்ளைகள் மிகுந்த பசியுடன் இருக்கிறார்கள், தயவு செய்து அவர்களின் பசியை ஆற்றுங்கள் என்று கெஞ்சினாள். மூலி அலங்காரி இங்கேயும் பஞ்சம்தான் என்று கூறினாள்.
எனக்கும் உடல்நிலை சரியில்லை. வீட்டில் சாதம் எதுவும் செய்யவில்லை. வேண்டுமென்றால் நீயே கஞ்சி வடித்துக்கொள் என்று கூறி மக்கிப்போன பழைய சோளத்தையும் உடைந்த பானையையும் கொடுத்தாள். அடுப்பு எரிப்பதற்கு ஈரமான பச்சை விறகு பட்டைகளை கொடுத்தாள். நீ எப்படி கஞ்சி வடித்து பசியாறுகிறாய் என்று பார்க்கிறேன் என்று மூலி அலங்காரி மனதில் நினைத்தாள். மனதை தைரியப்படுத்திக் கொண்டு நல்லதங்காள் கூறினாள். கடவுளே, கூழும் கொதிக்கணும், பிள்ளைகளும் பசியாறணும் என்று வேண்டிக் கொண்டு அடுப்பை பற்ற வைத்தாள். ஈரமட்டைகள் பற்றி அடுப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது. ஓட்டை பானை ஒழுகாமல் கஞ்சி கொதித்தது. தன் பிள்ளைகளுக்கு கஞ்சியை ஊற்றி கொடுத்தாள். அதை பார்த்த மூலி அலங்காரி வேகமாக வந்தாள். குழந்தைகள் கஞ்சியை குடிக்கப் போகும் நேரத்தில் பானையை எட்டி உதைத்தாள் மூலி. பானை உடைந்து கஞ்சி தரையில் வழிந்து ஓடியது. பசியால் வாடி தவித்த குழந்தைகள் தரையில் சிந்திய கஞ்சியை வழித்து குடித்தார்கள். இந்த காட்சியை பார்த்த நல்லதங்காளுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் அழுதாள். இனியும் அவமானப்பட வேண்டாம், குழந்தைகளை பசியால் வாட்ட வேண்டும், செத்துவிடலாம் என்று முடிவு செய்தாள். வேகமாக பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு தெருவில் நடந்தாள். அவளை இந்த கோலத்தில் பார்த்த மக்கள் பரிதாபப்பட்டார்கள். சாப்பிடுவதற்கு அழைத்தார்கள். அம்மா, பச்சரிசி குத்தி தாரோம், பாலும் கலந்து தாரோம், பசியாறிவிட்டு போங்க என்று அழைத்தார்கள். ஆனால் நல்லதங்காள் மறுத்துவிட்டாள். காட்டு வழியே பிள்ளைகளை இழுத்துச் சென்றாள். தன் அண்ணன் வந்தால் அடையாளம் தெரிவதற்கு ஆவாரம் செடிகளை உடைத்து போட்டுக்கொண்டே போனாள். அப்போது ஒரு சிறுவன் அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான். அவனிடம் நல்லதங்காள் கேட்டாள். மிகுந்த தண்ணீர் தாகமப்பா, இங்கே பாழும் கிணறு இருந்தா சொல்லுப்பா என்று அழுதாள். அந்த சிறுவனோ கிணறு இருக்கும் இடத்தை காட்டினான். உடனே நல்லதங்காள் பிள்ளைகளுடன் அங்கு சென்றாள். தன் கணவன் தேடி வந்தாள். அடையாளம் தெரிய தாலியை கழற்றி கிணற்றின் அருகே வைத்தாள். தன் அண்ணி கொடுத்த அழுகிபோன தேங்காயை ஒரு பக்கம் வைத்தாள். முதலில் ஒரு பிள்ளையை தூக்கி கிணற்றில் போட்டாள். மற்ற குழந்தைகள் எல்லாம் பயத்தில் நல்லதங்காளின் காலை சுற்றி பிடித்து கொண்டன. காலை பிடித்த குழந்தையை இழுத்து கிணற்றில் வீசினாள். இப்படியே 6 குழந்தைகளை வீசினாள். ஆனால் மூத்த பிள்ளை மட்டும் தப்பி தூரம் ஓடினான். என்னை மட்டும் கொல்லாதே என் தாயே என்று கத்தினான். அம்மா, நான் தப்பி பிழைத்து தகப்பனின் பேரை சொல்லுவேன், ஓடி பிழைத்து அம்மாவின் பேரை சொல்லுவேன் என்று கூறி ஓடினான். நல்லதங்காள் உடனே அருகே இருந்த சில சிறுவர்களை அழைத்து அவனை பிடிக்க சொன்னாள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது நல்லதங்காள் எதற்காக பிடிக்க சொல்கிறாள் என்று.
அவர்களும் துரத்தி சென்று மடக்கி பிடித்து அவனை நல்லதங்காளிடம் ஒப்படைத்தனர். கதறி அழுத தன் மூத்த மகனையும் தூக்கி கிணற்றில் போட்டுவிட்டு அவளும் விழுந்தாள். அனைவரும் கிணற்றில் இறந்து மிதந்தனர். நல்லதங்காளுக்கு 16 அடி கூந்தல் இருந்தது. அந்த கூந்தல் கிணறு முழுவதும் பரவி கிடந்தது. பிள்ளைகளும் தெரியவில்லை, கிணற்று தண்ணீரும் தெரியவில்லை. நல்லதங்காளின் முகமும் கூந்தலும் மட்டுமே தெரிந்தது. மானாமதுரையிலிருந்து நல்லத்தங்காள் புறப்பட்டு வந்த சில நாட்களிலேயே நல்ல மழை பெய்தது. பயிர்கள் நன்கு வளர்ந்தது. நாடு செழிப்படைந்து பஞ்சம் நீங்கியது. காசிராஜன் தன் மனைவியையும் பிள்ளைகளையும் அழைத்துச் செல்ல அர்ஜுனாபுரம் புறப்பட்டான். நல்லதம்பியும் வேட்டை முடிந்து வீட்டிற்கு வந்தான். வீட்டில் அங்கும் இங்கும் தேடினான். தன் தங்கை நல்லதங்காளையும் காணவில்லை, பிள்ளைகளையும் காணவில்லை. மூலி அலங்காரியிடம் என் தங்கை எங்கே என்று கேட்டான். மூலி வாய் கூசாமல் பொய் கூறினாள். சீரக சம்பா சோறு ஆக்கி போட்டேன். 10 வகை காய்கறி வைத்தேன். நல்லா திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு சென்றார்கள் என்றாள். ஆனால் மூலியின் பேச்சில் நல்லதம்பிக்கு நம்பிக்கையில்லை. அக்கம் பக்கத்தில் விசாரித்தான். பிள்ளைகளை பட்டினியோடு கொடுமை செய்து அனுப்பியதை கூறினார்கள். நல்லதம்பிக்கு உடல் நடுங்கியது. கண்கள் சிவந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. பதறிப்போய் காட்டு வழியே ஓடினான். நல்லத்தங்காள் ஒடித்து போட்ட ஆவரஞ்செடிகள் அவனுக்கு வழி காட்டின. கிணற்றின் அருகே சென்று எட்டி பார்த்தான் நல்ல தம்பி. தன் தங்கையும் பிள்ளைகளும் கிணற்றில் செத்து மிதந்தார்கள். ஐயோ ஐயோ என்று தலையில் அடித்துக்கொண்டு ஓங்காரமிட்டு அழுதான். அம்மா, என்னை மன்னித்து விடு என்று கதறினான். அப்போது காசிராஜன் பதட்டத்துடன் ஓடி வந்தான். தன் மனைவியையும் தன் பிள்ளைகளையும் பிணமாக பார்த்த காசிராஜன் அப்படியே தரையில் விழுந்தான். ஐயோ கடவுளே, அடிப்பாவி, இன்னும் சிறிது நேரம் இருந்திருந்தால் நான் வந்திருப்பேனே, இப்படி முடிவெடுத்து என்னை அனாதையாக்கி விட்டாயே என்று கதறினான். அவர்களை வெளியே எடுத்து தகனம் செய்தார்கள். நல்ல தம்பி தன் மனைவி மூலி அலங்காரியை அரிவாளால் வெட்டி கொலை செய்தான். பின் நல்ல தம்பியும் காசிராஜனும் ஈட்டியில் பாய்ந்து உயிரை விட்டார்கள். இரண்டு குடும்பங்களும் கூண்டோடு அழிந்து போனது. அதற்கு காரணம் வறுமை ஒரு பக்கம், மூலி அலங்காரியின் கொடுமை ஒரு பக்கம். வறுமை கொடியது. அதைவிட பசியும் பட்டினியும் கொடியது. அதைவிட கொடியது மனிதநேயமற்ற செயல்கள்தான். நல்லத்தங்காள் பட்ட துன்பமும் மனவேதனையும் இந்த மண்ணில் என்றும் மறையாது. இந்த கதை இதோடு முடியவில்லை. இவ்வளவு பாசமான அண்ணன் தங்கை உறவை பார்த்த சிவபெருமானும் பார்வதியும் அங்கு தோன்றினர். அவர்கள் அனைவரையும் உயிர்ப்பித்தனர். அப்போது நல்லதங்காளும் நல்லதம்பியும் கூறினார்கள், இறைவா, நாங்கள் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும். மனித பிறவி எடுத்து இறந்தவர்கள் உயிர் பெறுவது நியாயமில்லை என்றனர். உடனே sivan அவர்களுக்கு முக்தி அளித்து இந்த பூமியில் கடவுளாக இருந்து மக்களுக்கு நன்மை செய்யும் வரத்தினை அளித்தார். விருதுநகர் மாவட்டத்தில் நல்லத்தங்காள் விழுந்து இறந்த போன கிணறும் அர்ஜுனாபுர அரண்மனையும் இன்றும் இருக்கின்றன.
நல்லதங்காளுக்கு அங்கு கோவில் உள்ளது. மற்றும் நல்லதம்பிக்கும் காசிராஜனுக்கும் 7 குழந்தைகளுக்கும் அங்கு சிலைகள் வைக்கப்பட்டு அவர்களும் மக்களால் வணங்கப்படுகின்றனர். இந்த சோகமான நல்லத்தங்காள் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.